சின்னத்திரை நடிகர் ஐயப்பன் என்பவர் வீட்டில் போதைப் பொருள் பயன்படுத்தி தகராறில் ஈடுபடுவதாக அவரது மனைவி அதிரடி குற்றச்சாட்டுகளை விடுத்துள்ளார். பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியலில் கயலின் அண்ணன் மூர்த்தி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் ஐயப்பன். சென்னை விருகம்பாக்கம் சஞ்சய் காந்தி நகரில் உள்ள அபார்ட்மெண்ட்டில் வசித்து வரும் இவருக்கு பிந்தியா என்ற மனைவி உண்டு. இந்நிலையில் சின்னத்திரை நடிகர் ஐயப்பன் மீது பிந்தியா அதிரடி புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். தனது கணவர் கயல் சீரியல் நடித்ததில் இருந்தே குடும்பத்தை விட்டு பிரிந்து விட்டதாகவும், கடந்த 3 ஆண்டுகளாக குழந்தைகளை பார்த்துக் கொள்ளும் பொறுப்பிலிருந்து விலகியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் போதைப் பொருட்களை பயன்படுத்திவிட்டு ஏன் என்று கேட்டால் வீட்டில் இருக்கும் பொருட்களை அடித்து உடைப்பதோடு பிந்தியாவை அடித்து சித்திரவதை செய்வதாகவும் மனுவில் தெரிவித்துள்ளார். ஐயப்பனின் மிருகத்தனமான செயல்களை எல்லாம் செல்போனின் வீடியோ எடுத்த பிந்தியா இந்த ஆதாரங்களை விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் கொடுத்துள்ளார்.
என்ன ಉಯ್ಯಬೇಡ, என்ன ಉಯ್ಯಬೇಡ,
ಏನು ಮಾಡಿ ಏನು ಮಾಡಿ ನೈಟ್ ಏನು ಮಾಡಿ ಉಂಟು ನೈಟ್ ಬಂದು ಹೋಗು.
என்ன ಉಯ್ಯಬೇಡ, என்ன ಉಯ್ಯಬೇಡ, என்ன ಉಯ್ಯಬೇಡ. ನೀವು ಓಲ ಹೋಗು, ಹೆಂಗ ಅಲೈಸಿ ಬೇಡ. ಎಂಗ ಇಲ್ಲಿ ಅಲೈಸಿನ ಅಲ್ಲಿ ಅಲೈಸಿ ಪೈತಿಕ್ಕಿರಿಂಗೆಲ್ಲ ಮಾಡ್ಬೇಡ.
ಬಾ
ಉಯ್ಯಬೇಡ, என்ன ಉಯ್ಯಬೇಡ, என்ன ಉಯ್ಯಬೇಡ, என்ன ಪ್ಲೀಸ್ ಉಯ್ಯಬೇಡ.
ಏನು ಮಾಡಿ ಏನು ಮಾಡಿ ನೈಟ್ ಏನು ಮಾಡಿ ಉಂಟು ನೈಟ್ ಬಂದು ಹೋಗು.
ಉಯ್ಯಬೇಡ, என்ன என்ன ಉಯ್ಯಬೇಡ, என்ன ಉಯ್ಯಬೇಡ, என்ன ಉಯ್ಯಬೇಡ. ನೀವು ಓಲ ಹೋಗು, ಹೆಂಗ ಅಲೈಸಿ ಬೇಡ. ಎಂಗ ಇಲ್ಲಿ ಅಲೈಸಿನ ಅಲ್ಲಿ ಅಲೈಸಿ ಪೈತಿಕ್ಕಿರಿಂಗೆಲ್ಲ ಮಾಡ್ಬೇಡ.
இந்நிலையில் கயல் சீரியல் ஷூட்டிங் நடக்கும் இடத்திற்கே சென்ற பிந்தியா கணவரை வெளியே விடுமாறு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
பிரச்சனை அவங்க வெளியில தான் வச்சுக்கணும். ஓகேயா?
வெளியில வர சொல்லுங்க. அப்போ உடனே வர சொல்லுங்க.
நான் வர சொல்றேன், நான் வர சொல்றேன், அனுப்பிச்சு விடுறேம்மா.
நீங்க அவரை ஒளிச்சு வச்ச கூடாது. வெளியில வர சொல்லுங்க.
நான் வர சொல்றேன். அவங்க நீங்க வெளியில வந்து பேசுங்க, அது உங்க ஃபேமிலி பிரச்சனை.
நான் வெளியில தான் வந்து பேசுறேங்க.
இது ஷூட்டிங் நாளே போயிட்டு இருக்கு. ஷூட்டிங் போயிட்டு மற்றவங்க இடைஞ்சலா இருக்கும்.
ஷூட்டிங் நான் கெடுக்க வரலைங்க. நான் ஷூட்டிங் கெடுக்க வர சொல்லுங்க. அப்போ நீங்க ஷூட்டிங் உங்களுக்கு ஓகே, எனக்கு என் லைஃப் பார்க்கணும்ல, என் குழந்தை லைஃப் பார்க்கணும்ல.
நான் வர சொல்றேன், லைஃப் பாருங்கம்மா, வெளியே அனுப்பிச்சுடுறேன், நீங்க பேசுங்க.
வர சொல்லுங்க அவரை.
உங்க பர்சனலா வச்சுக்கோங்க, உங்க பர்சனல் இல்லையா அது?
அவரை வர சொல்லுங்க. அவரை பண்றேன்னு சொல்றது ஏன் என்ன பிடிக்கல ஒரு காரணம் சொல்றது இல்ல. ஷூட்டிங் வராரு, 20 நாள் வீட்டுக்கே வரலங்க. எனக்கு ஒரு காசு சம்பாதிச்சு இவர் வந்து இங்க சம்பாதிச்சு எதுவுமே இல்லை. எப்ப கேட்டாலும் காசு இல்லை, காசு இல்லை, காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காருங்க. நேத்து எங்க அப்பா அம்மா கால் பண்ணிருக்காரு. என் பொண்ணு வந்து என்னாலதான் சண்டை, நான் சூசைட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேங்க. எழுதி வாங்கிட்டாங்க. பண்ணுவேன்.
சீரியலில் நடித்து வந்த பணத்தில் சிறிதளவு கூட தனக்கும் தனது குழந்தைக்கும் தராமல் இருப்பதாகவும், காரணமே இல்லாமல் விவாகரத்து செய்யப் போவதாக மிரட்டுவதாகவும் குற்றச்சாட்டுகளை அடுக்கினார்.
வந்து இப்போ ஒரு 2 மாசமா ரொம்ப அக்ரெசிவா மாறிட்டாருங்க. சோ நான் அதனால வீட்டுக்கும் வர்றது இல்லைங்க 20 நாள். நான் இதனால கயல் ஷூட்டிங் செட்டுக்கு தான் வந்திருக்கேங்க. இப்போ ஒரு நியாயம் கேட்கலான்னு வந்தா என்ன உள்ளே விட மாட்டேங்கிறாரு. என் புருஷன்கிட்டயும் யாருமே பேச விட மாட்டேங்கிறாங்க. கேட்டை இழுத்து மூடுறாங்க. அது ஒரு நியாயமாவே இல்லை, கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் என்ன மன உளைச்சல் என்னையும் பண்றாரு, என் குழந்தைக்கும் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. வீட்டுக்கு வந்தாருன்னா ரொம்ப குடிச்சிட்டு தான் வருவாரு, ட்ரக் அபியூஸ் பண்ணிட்டு தான் வருவாருங்க. ஆனா என்னை வந்து எதுவுமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டேன்னு சொல்றாருங்க.
என் குழந்தைக்கும் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்காது. வீட்டுல வந்து எல்லா பொருளையும் உடைக்கிறாருங்க. அப்புறம் என்னையும் அடிக்கிறாரு. என் குழந்தைய கெட்ட வார்த்தையில திட்டுறாரு. நீ ஏன் எனக்கு பிறந்த, உன்னாலதான் எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும்னு. எங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் டைவர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாருங்க. அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குங்க. அதனால டைவர்ஸ் பண்றேன்னு சொன்னோன்னே எங்க அப்பா அம்மா பயந்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டலா தான் போயிட்டு இருக்காங்க. நானுமே மூணு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டேங்க. அதுக்கு எந்த தீர்வும் இல்லைங்க.
கயல் சீரியல் நடிப்பதற்கு முன்பு வரை நன்றாக இருந்த தனது கணவர் இந்த சீரியலில் சேர்ந்த நாளில் இருந்தே தனது வாழ்க்கை பாழாய் போனதாகவும் சொல்லி அழுகிறார் பிந்தியா.